TAMIL CINE TALK நேயர்களுக்கு வணக்கம். உங்களுடன் பேசுவது சரவணன். இப்போ நம்ம பார்க்க போகிற விமர்சனம் லெக் பீஸ் அப்படிங்கிற படத்துடைய விமர்சனம். இந்த படத்தை ஹீரோ சினிமாஸ் நிறுவனத்தின் சார்பாக தயாரிப்பாளர் சி மணிகண்டன் தயாரித்து அவரே ஒரு கேரக்டர்லேயே நடிச்சிருக்காரு. படத்தில் யோகி பாபு, ரெடின் கிங்ஸ்லி, மணிகண்டன், விடிவி கணேஷ், மொட்டை ராஜேந்திரன், ரவி மரியா, ஜான் விஜய், கருணாகரன், ரமேஷ் திலக், மைம் கோபி, ஸ்ரீநாத், மாரிமுத்து, மதுசூதனன் ராவ், சாம்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய கூட்டமே நடிச்சிருக்காங்க. இந்த படமும் கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த படம் தான். இந்த படத்துக்கு இசை ஜான் சர்வோ போட்டிருக்காரு. ஒளிப்பதிவு மாசாணி, கதை திரைக்கதை வசனம் எஸ் ஏ பத்மநாபன், எழுதி இயக்கி டைரக்ட் பண்ணியிருக்கிறது ஸ்ரீநாத். அவர் ஒரு நடிகர், உங்களுக்கே தெரியும். முன்னாடி காமெடி படங்கள் நடிச்சுக்கிட்டு இருந்தார். அவர் தான் இந்த படத்தை இயக்கியிருக்காரு. இந்த படத்தை மணிகண்டன், ஸ்ரீநாத், ரமேஷ் திலக், கருணாகரன் நாலு பேருமே நான் வேற வேறமான ஒரு வேலைகளில் செஞ்சுக்கிட்டு இருந்தவங்க ஒரு இக்கட்டான நிலைமையில ஒரு நாள் தள்ளப்படுறாங்க. அவர் ரோட்டில் கடந்த ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் எடுக்கிறதுல நாலு பேர்த்துக்கு இடையில ஒரு சண்டை. நான் தான் எடுத்தேன், நான் தான் எடுத்தேன், நான் தான் முதல்ல பார்த்தேன், நான் தான் எடுக்க வந்தேன் அப்படின்னு சொல்லி சண்டை போடுறாங்க. சரி, எதுக்கு பிரச்சனை, நம்ம நாலு பேருமே சேர்ந்து ஐநூறு ஐநூறு பிரிச்சுக்கலான்னு போகிறாங்க. சரி, இதுக்கு பிரிக்கிறதுக்கு டாஸ்மாக் கடைக்கு போய் பிரிச்சுக்கலாம் அப்படின்னு அவங்க போகிறவங்க தண்ணி அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதில் ஆரம்பிக்குது இந்த படம். இதுக்கப்புறம் இந்த அந்த டாஸ்மாக் கடைக்குள்ள இவங்க நுழைஞ்ச நேரம் இவங்களுக்கு டோட்டலாக நேரம் சரியில்லை. அதனால அதன் பின் விளைவுகள் இவங்க ரொம்ப ரொம்ப மோசமாகி அது எங்கெங்கேயோ கடைசியில் சுற்றி இவங்க மேலே ஒரு கொலைப்பழியே விழுந்து இவங்க அங்கேருந்து தப்பிக்க முடியாத மாதிரி ஒரு சூழல் வருது. கடைசி அந்த பிரச்சனையில இருந்து இவங்க எப்படி தப்பிச்சாங்க, தப்பிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இந்த படத்துடைய கதை. இது காமெடி படம் அப்படி சொல்லி தான் ஆரம்பித்தாங்க. ஆனால் படத்தில் காமெடி வந்து அதிகமாக இல்லை. ஆனாலும் யோகி பாபு வரக்கூடிய சில காட்சிகளில் மட்டும் கொஞ்சம் காமெடி வந்திருக்கு படத்தில். இதில் இன்னொரு ட்ராக்ல யோகி பாபு, ஜான் ஜெய், ரவி மரியா, மாரிமுத்து அப்படின்னு இன்னொரு டீம் ஒன்று இருக்குது. அந்த டீமில் ஒரு பெரிய ரவுடி கும்பல்கள், மொட்டை ராஜேந்திரன் ஒரு தலைவர், அவரை கொலை பண்ணுறதுக்கு ஒரு கூட்டம் வந்து கடைசியாக யார் யாரை சுட்டுக் கொள்றாங்க அப்படிங்கிறத குழப்பமாகி படம் பார்த்து வெளியே வரும்போது எத்தனை பேர் செத்தாங்க அப்படிங்கிறது நமக்கே தெரியல. அந்த அளவுக்கு நிறைய குழப்பங்களோட படத்தை திரைக்கதைகள் எடுத்து வச்சிருக்காங்க. ஆனால் இன்னும் கொஞ்சம் நல்ல அழுத்தமாக இயக்கம் பண்ணியிருக்கலாம். அந்த இயக்கம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதோட திரைக்கதையும் சுவாரஸ்யமாக இல்லை அப்படிங்கிறது ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம். ஏன்னா மொட்டை ராஜேந்திரன் அவரை பார்க்க வர்ற ஜா ஜான் விஜய், மாரிமுத்து, ரவி மரியா இவங்க டீமு, இதில் இது ஒரு மிகப்பெரிய வில்லங்கள் கோஷ்டி. இவங்களுக்குரிய எஃபோர்ட்டை கொடுத்து அவங்களுக்குரிய நல்ல கேரக்டர் ஸ்கெட்சை கொடுத்து ஒரு இதை விட நல்ல திரைக்கதையை கொடுத்துருந்தா படம் நல்லா ரசிச்சிருக்கலாம். இவ்வளவு ஆர்டிஸ்ட்டை கூட வச்சுக்கிட்டு இப்படி சொதப்பல பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு சின்ன வருத்தமாக இருக்குது. அதுலேயே கருணாகரன் வந்து கிளி ஜோசியக்காரர், அவர்கிட்ட அதை ஒரு நல்ல காமெடி, அந்த காமெடி உண்மையை பாராட்டணும். அந்த அவர் தான் ஃபஸ்ட்டு சிரிக்க வச்சிருக்காரு. அப்புறம் ரமேஷ் திலக் வந்து வேற வேற குரலில் பேசி அந்தந்த சின்ன சின்ன கடைகள், காய்கறி கடைகளில் வேற வேற கமல்ஹாசன் வாய்ஸில், அஜித் வாய்ஸில் பேசி மக்களை வரவழைச்சி கொடுக்குற ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்ட்டு கேரக்டர் அவரு கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்காரு. அவர் மணிகண்டன் வந்து ஒரு அவருடைய முகம் எப்போவுமே முதல் காட்சியிலிருந்து கடைசி வரைக்கும் ஒரே மாதிரி தான் இருந்துச்சு. அவர் தான் தயாரிப்பாளர்களெல்லாம் நம்ம அதுக்கு மேலே ஒன்றும் சொல்லக்கூடாது அப்படிங்கிற சொல்லலை. அப்புறம் ஸ்ரீநாத் அவர் தான் டைரக்டர். அவர் தன்னுடைய பங்குக்கு ஒரு பக்கம் வந்து பயப்படுற மாதிரி ஒரு கேரக்டர் அவர் கொஞ்சம் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் இந்த லாஜிக் அப்படின்னா கிலோ என்ன விலை அப்படின்னு நம்ம கேட்குற அளவுக்கு ஒரு படத்தை எடுத்து வச்சிருக்காரு அவர். அந்த லெக் பீஸ் மேலே என்ன பாசம் அப்படிங்கிறதுக்கு ஒரு தனி கதை உள்ள உண்டு. அது ஒரு சஸ்பென்ஸ், அதை நம்ம சொல்ல வேண்டாம், நீ அதிலே பார்த்துங்க. இன்னொரு மொட்டை ராஜேந்திரன் அவருடைய கதாபாத்திரமும் இந்த படத்தில் கொஞ்சம் அதிகமாக கொடுத்துருக்காங்க. அவரு கொஞ்சம் தன்னால் முடிஞ்ச அளவுக்கு நடித்து கொடுத்துருக்காரு அந்த படத்துக்கு. அப்புறம் இடையில நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஒரு குலுக்கல் டான்ஸ் இருக்குது. அதையும் இந்த டாஸ்மாக் கடைன்னு சொன்ன பின்னாடி அதுக்கு குலுக்கல் டான்ஸ் வைக்காம இருக்க முடியுமா? அதுக்கு தப்பாக வச்சுருக்காங்க. அவர் யோகி பாபு அவரோட ஒய்ஃபு கேரக்டர், அதுக்கு ஒரு கேரக்டர் ஸ்கெட்ச், அது நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. அது இல்லைன்னு சொல்லலை, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணியிருக்காங்க. ஒரு ரெண்டு பாடல்களும் கேட்கக்கூடிய அளவுக்கு சிறப்பாக இருக்குது. அதாவது ஒரு சாதாரண கமர்ஷியல் திரைப்படம் எப்படி இருக்குமோ அதே அளவுக்கு இந்த படத்தையும் எடுத்து வச்சுருக்காங்க. ஆனால் என்னால் இவ்வளோதான் செய்ய முடியும்னு டைரக்டர் செஞ்சுருக்காரு. ஆனால் நடிகர்கள் இவ்வளோ நடிகர்கள் எங்கள்கிட்ட இவ்வளோதான் ஏன் அவங்க கேட்டு வாங்கினாங்க அப்படின்னு எல்லா பழியும் டைரக்டர் மேலே போட்டுட்டு தப்பிக்கிற அளவுக்கு அந்த நடிகர்களும் நடிச்சிருக்காங்க. அந்த இயக்குனர் அந்த இன்னும் கொஞ்சம் நல்ல கதை திரைக்கதையை பண்ணியிருக்கலாம். அவர் கொஞ்சம் சிறப்பாக டைரக்ட் பண்ணியிருக்கலாம். பண்ணியிருந்தா இன்னும் கொஞ்சம் நம்ம ரசித்து உட்காந்து பார்த்துருக்கலாம். ஏன்னா இவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட் வச்சுருக்காங்கல்ல, இவ்வளோ ஆர்டிஸ்ட் இருக்கும்போது அவங்களுக்கு கூட ஃபுல் எஃபோர்ட் கொடுத்துருக்கலாம்ல அப்படிங்கிறது நம்முடைய ஒரு சின்ன வருத்தம். ஏன்னா இவ்வளவு இந்த காலத்தில் சின்ன சின்ன பட்ஜெட் படங்களும் வந்து ஓடணும், ஓடுனா தான் அடுத்த அதே தயாரிப்பாளர் அடுத்த படத்தை பண்ண முடியும். ஆனால் இதே தயாரிப்பாளர் இதை இவர் எடுத்திருக்கிற மூணாவது படம் இது நினைக்கிறேன். ஏற்கனவே ரெண்டு மூணு படத்தில் நடிச்சிருக்காரு தெரியும். இது மாதிரி சின்ன பட்ஜெட்டில் படம் எடுத்து ஏதோ நான் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு படத்தை எடுத்திருக்கோம் வந்து பாருங்க அப்படின்னு சொல்கிறதுல எந்த அர்த்தமும் இல்லை. அந்த அளவுக்கு இந்த படமும் ஒரு சுமாரான ஒரு கதை திரைக்கதை இயக்கத்தில் வந்து சுமாரான படம் அப்படிங்கிறத வெளிப்படையாக சொல்ல வேண்டிய கட்டாயம் சொல்லிட்டோம், அவ்வளவுதான். நன்றி, வணக்கம்.